ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய சம்பாதிக்கணுங்க. சம்பாதிச்சே ஆகணும். சம்பாதிச்சா தான் என்னால் உயிர் வாழ முடியும். எனக்காக சம்பாதிக்கணும், என் பிள்ளைங்களுக்காக சம்பாதிக்கணும், என் ஃபேமிலிக்காக சம்பாதிக்கணும். இப்படி நிறைய பண தேவைகள் ஒவ்வொருத்தருக்கும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நான் படிக்கவே இல்லைங்க, நான் என்னால் வீட்டை விட்டு வெளியிலேயே போக முடியலைங்க, இப்படி நிறைய ரீசன்ஸும் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட டச் மொபைல் இருக்கத்தோடு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்களால் எல்லாமே சாதிக்க முடியும். இன்றைக்கி என்னால் வெளியில் போக முடியல அப்படின்னு சொல்கிற நீங்கள் நாளைக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் ஆவீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மைங்க. நான் படிக்கவே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட்டும் அதுக்கான உழைப்பும் இருந்தாலே போதுங்க. குக்கிங், பேக்கிங் இப்படி எதில் வேணாலும் நம்மளால் சாதிக்க முடியும். நம்ம சேனலில் அதுக்கான வீடியோஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் உங்களால் பார்க்க முடியலனாலும் இனிமே வரக்கூடிய வீடியோஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் சிறந்த ஒரு தொழில் முனைவோர் ஆகலாங்க. பேக்கிங்லேயும் சரி, குக்கிங்லேயும் சரிங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் முக்கியம். இது ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி 1/2 கிலோ கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான சிம்பிள் ப்ளே பட்டன் சிம்பிள் இந்த ஷார்ட்ஸுக்கு கீழே நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். இது 1/2 கேஜிக்கான மெஷர்மெண்ட். பீஸ் போடுறதுலேருந்து பேப்பர் கட்டிங்லேருந்து எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. தேவையான மெட்டீரியல்ஸ் உட்பட ப்ரௌனிஸ், ரெசிபீஸ், வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. அதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.